நாற்பது ஆண்டு கால திடக்கழிவு மேலாண்மை குப்பை பிரச்சனைக்கு இன்றைக்கு திராவிட மாடல் அரசு திருப்பூர் மாநகராட்சி தீர்வு கண்டிருக்கின்றது. இன்று குறிப்பாக சட்டமன்றத்தில் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அண்ணன் கே என் நேரு அவர்கள் திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தில் ஒரு முன்னேற்றமாக குப்பையிலிருந்து மின்சாரம் திட்டம் திருப்பூரில் விரைவில் துவங்கப்படும், சுமார் இருநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தொடங்கப்படும் என்கின்ற ஒரு செய்தியை இன்றைக்கு வழங்கியிருக்கின்றார்கள். மாநகர மக்களின் சார்பாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் தமிழக துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் குறிப்பாக ஒரு மூன்று மாத காலமாக திருப்பூரில் பேசப்பட்டு வந்த குப்பை பிரச்சனை நீதிமன்றத்தினுடைய அரசாணையின் பேரில், உத்தரவின் பேரில் குப்பைகளை வெளியேற்றுவதற்கு நிர்வாகம் சற்று தடுமாறியது என்பது உண்மைதான். ஆனால் அதை தீர்க்கக்கூடிய வகையில் இன்றைக்கு திருப்பூர் மாநகராட்சி முழுவதும் முழுவதுமாக சேகரிக்கப்பட்ட நாற்பதாயிரம் டன் குப்பைகள் வெளியேற்றப்பட்டிருக்கின்றது. சோதனை ஓட்டமாக திருப்பூர் மாநகராட்சிக்குட்பட்ட கோவில்வழி பகுதியில் முதன்மையாக முதலிடத்தில் ஒரு இயந்திரத்தை நிறுவி திடக்கழிவு மேலாண்மை செயலாக்க பணிகளை நாங்கள் தொடங்கினோம். அந்த திட்டம் முழுவதுமாக வெற்றி பெற்றிருக்கின்றது. விரைவில் பல்வேறு இயந்திரங்கள் திருப்பூர்ல வந்து திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை மேம்படுத்த நூறு சதவீதம் இலக்கை அடைய பல்வேறு இயந்திரங்கள் திருப்பூரில் நிறுவப்பட இருக்கின்றது. பிப்ரவரி பத்தாம் தேதிக்கு முன்பாக திடக்கழிவு மேலாண்மையில் ஒரு மைல்கல் என்று சொல்லக்கூடிய வகையில உறுதியாக சொல்றோம், திருப்பூர் தமிழகத்திற்கு இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இந்த திட்டம் விரைவில் அமையும். இன்னும் குறிப்பாக மக்கும் குப்பைக்கு ஏற்கனவே ஐம்பத்தெட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வந்து பயோ சிஎன்ஜி பிளான் திருப்பூருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இடம் மட்டும்தான் பிரச்சனையாக இருந்தது. இன்றைக்கு ஒரு இருபத்தி ஐந்து ஏக்கர் இடம் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. திருப்பூர் மாநகராட்சியுடைய பெயரில் அரசு வழங்கி இருக்கின்றது. அந்த இடத்துல வந்து முழுவதுமாக இந்த திட்டம் வந்து பிப்ரவரி பத்தாம் தேதிக்கு முன்பு செயல்படுத்தப்படும். ஆனால் இன்றைக்கே திருப்பூர்ல எந்த இடத்திலும் மூன்று நான்கு செகண்டரி பாயிண்ட் என்று சொல்லக்கூடிய இடத்துல மட்டும்தான் குப்பைகள் வந்து சேகரிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கின்றது. அதுவும் இன்னும் ஒரு வார காலத்திற்குள்ளாக முழுவதுமாக அப்புறப்படுத்தப்படும். எந்த இடத்திலும் திருப்பூர் மாநகராட்சி குப்பைக்கு குட்பை சொல்லி இருக்கிறது. இனி இந்த குப்பை பிரச்சனை இல்லை. அரசியல் பேசுபவர்கள், அண்ணாமலை போன்றவர்கள் தங்களுடைய இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக இந்த குப்பையை வந்து கையாண்டவர்களுக்கு நான் அன்போடு சொல்லிக் கொள்கின்றேன், அடுத்த பிரச்சனைக்கு வாங்க, தயாரா இருக்கிறோம். தீர்வு சொல்வதற்கு மக்களுக்காக இந்த நிர்வாகம் அரசு தயாராக இருக்கிறது.
அந்த திடக்கழிவு மேலாண்மை பூங்கா திட்டம் ஒன்று செயல்படுத்துற சொன்னீங்க, அது என்ன?
திடக்கழிவு மேலாண்மைக்காக டெண்டர் கோரப்பட்டிருக்கின்றது. அதற்கான இயந்திரங்கள் அந்த வேங்க வந்துட்டு இருக்கு. இயந்திரங்கள் வந்து விரைவில் விரைவில் அந்த இயந்திரங்கள் நிறுவப்பட்டு பிப்ரவரி பத்தாம் தேதிக்கு முன்பாக திடக்கழிவு பூங்கா திருப்பூரில் திறக்கப்பட இருக்கிறது. மீண்டும் வலியுறுத்தி சொல்லுகின்றேன், திடக்கழிவு மேலாண்மை பூங்கா திறக்கப்பட இருக்கிறது. இது பல்வேறு வகையான குப்பைகளை தரம் பிரித்து செயலாக்கம் மேலாண்மை செய்து உரிய வகையில் வேஸ்ட் is wealth, குப்பையை குப்பையாக பார்க்கல நாங்கள், அதை வந்து எல்லா வகையிலும் அதிலிருந்து வந்து உபரியான பொருட்கள், தேவையான பொருட்கள் அனைத்தையும் வந்து மேலாண்மை செய்து நிரந்தர தீர்வை வழங்க இருக்கின்றோம். அந்த தீர்வானது ஒரு இன்னும் இருபது ஆண்டு காலம் முப்பது ஆண்டு காலத்திற்கு திருப்பூர் குப்பை பிரச்சனைக்கான ஒரு தீர்வாக அமையும்.
அண்ணா, இன்னமும் சமூக வலைதளங்கள் குப்பையை பற்றி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? சமூக
குப்பைக்கு குட்பை சொல்லிட்டேன், அடுத்த பிரச்சனை கொண்டு வாங்க. முடிஞ்சது. குப்பை எங்க இருக்கு? ஒரு கூட்டத்திலையும் கூட சொன்னேன், குப்பை இருந்தால் குப்பையை கண்டுபிடிச்சு கொடுத்தா நான் பரிசு கொடுக்குறேன். குப்பை இருந்தான்னு சொல்ல இரண்டு நாட்கள் டைம் கேட்டுக்கிறேங்க. ஏன்னா எல்லா இடங்கள்ல வந்து இப்போ வந்து மக்கள்கிட்ட இன்னொரு வேண்டுகோள், இந்த தொலைக்காட்சி மூலமாக ஊடகங்கள் மூலமாக குப்பையை தரம் பிரிச்சு கொடுக்கணும். அது வந்து நிச்சயமா இந்த திட்டம் முழுவதுமாக வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் மக்களுடைய ஒத்துழைப்பு அவசியம். நிச்சயமா மக்களுடைய ஒத்துழைப்போடு இன்றைக்கு எண்பது சதவீதம் இலக்கை அடைந்திருக்கின்றோம். இன்னும் ஒரு சில இடங்கள்ல வந்து சில குறைபாடுகள் இருக்கிறது. அனை அனைத்தையும் நிறைவு செய்து நூறு சதவீதம் இலக்கை அடைவோம்.